Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் VS Natarajan, முதியோர் நல மருத்துவர். நீங்கள் எடுத்துக்கிட்ட டாபிக் வந்து ரொம்ப common problem, not commonly treated. ஒன்று வந்து ரத்த சோகை, அது அனிமியான்னு சொல்லுவோம். இது ரொம்ப காமனாக எல்டர்லி பீப்புள் இருக்கும், but they're not aware of that disease. ஏன்னா அனிமியாக்குன்னு ரத்தம் தனியாக சிம்டம்ஸ் எதுவும் இல்லை. ஹார்ட் அட்டாக்னா செஸ்ட் பெயின் வரும், பிபின்னா ஹை மயக்கம் வரும். இது வந்து தனியாக அறிகுறி எதுவும் இல்லை. இப்போ பிளட்டுங்கிறது வந்து ஒரு உடல் உறுப்பு தான். நம்ம ஸ்கின்னு, போனு, ஐ, இயர் மாதிரி பிளட்டுங்கிறது ஒரு உறுப்பு, லிக்விட் ஃபார்ம். இது ஆர்பிசி இருக்குது, டபிள்யூபிசி இருக்குது, பிளேட்லெட்ஸ் இருக்குது. ரத்த அணுக்கள், சிவப்பணுக்கள், தட்டல் சேர்ந்து பிளாஸ்மா திரவத்தை சேர்ந்து மிக்ஸ் பண்ணி உடம்புல எல்லா பார்ட்டுக்கும் சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கு. It carries oxygen, carries ஆகுது, ஒரு நியூட்ரியன்ஸ் கொண்டு போகுது. ஸோ இது very very important function, blood functions. Normal blood test பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு 12 to 15 grams இருக்கணும். ஆண்களுக்கு பெண்களுக்கு முதல்ல சேம் தான். இப்போ 10 கிராம்ஸ் கீழே இருந்ததுன்னா ரத்த சோகை, அனிமியான்னு சொல்லுவோம். இதான் சிம்பிள் டெஸ்ட்லேயே இந்த நோயை கண்டுபிடிச்சிடலாம். சிம்டம்ஸ் எடுத்துட்டோம்னா ஸ்பெசிஃபிக்கான சிம்டம்ஸ் இல்லை. முதல்ல சொன்ன மாதிரி ரொம்ப வீக்காக ஃபீல் பண்ணுவோம் சார், ஒரே டயர்டாக இருக்குது, நடந்தால் மூச்சு வாங்குது, கால் எந்திரிச்ச மூஞ்சியெல்லாம் கொஞ்சம் வீங்கின மாதிரி இருக்குது, காலில் லேசாக வீக்கம் வருது, இதுதான் சிம்டம்ஸ். வேகாக இருக்கும், உடம்பு கொஞ்சம் வருத்தமாக இருக்கும், பல்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக இருக்கும், நாடி அதிகமாக இருக்கும். சம்டைம் உங்களுக்கு தொடர்ந்து ரத்த சோகை இருந்ததுன்னா ஹார்ட் அட்டாக் கூட வர வாய்ப்பு இருக்குது. ஸோ சிம்டம்ஸ் வேகாக இருக்கிறனால நிறைய முதியோர் வந்து சார் வயசான இதெல்லாம் வரதா, இதுக்காக டாக்டர் போய் பார்க்கணும்னு நினைப்பேன். இல்லை, அப்படி இல்லை. ரத்த சோகை இது one of the important common cause for weakness. எல்லாத்தையும் ஈஸியாக ட்ரீட் பண்ணி போடலாம். எக்ஸாம் பண்ணி பார்த்தோன்னா மூஞ்சி பார்த்தீங்கன்னா வெளுத்தமாக இருக்கும். இந்த கன்ஜங்டிவ் பார்த்தீங்கன்னா நார்மலாக பிங்காக ரெட்டாக இருக்கும், அது ஒரே வெளுத்தமாக இருக்கும். நாக்கு பார்த்தீங்கன்னா நாக்கில் வந்து பேலர் வெளுத்தமாக இருக்கும், நெய்லையும் வந்து ஒரு வெளுத்தமாக இருக்கும், காலில் கொஞ்சம் மைல்டு ஸ்வெட்டிங் இருக்கும். இது எதனால் வருதுன்னு முதல்ல பார்க்கணும். அனிமியா வருது முக்கியமான காரணம் நம்ம நாட்டில் வந்து சத்து உணவு குறைபாடு தான். ஏஜ் ஆக ஆக பசியும் குறையும், ருசியும் குறையும், சாப்பிட்ற அளவு குறைஞ்சிரும். அந்த அளவு நியூட்ரிட்டிவ் டயட்டோ இருக்காது, இருக்கவே இருக்காது. இது மட்டும் இல்லை, அவங்களுக்கு மென்டல் டிப்ரெஷன், பல்வலி, பல் இல்லாமல் இருக்கிறது, இப்படி பல காரணங்களையும் வயசானனால சத்தான ஒன்றும் சாப்பிட முடியாது. அதனாலே வந்து அனிமியா வரும். அதுக்கு அடுத்ததாக பார்க்குறது வந்து ஓம் இன்ஃபெஸ்டேஷன். அது குடலில் ஏற்படக்கூடிய புழுக்கள், வேர்ம்ஸ். அந்த வேர்ம்ஸ் வந்து கொக்கி புழுன்னு சொல்லுவோம், ஆங்கிலோஸ்டோமா டியோடனிலே. கொக்கி புழு வந்து நம்ம சாப்பிட சாப்பிட பாதி அப்படியே அப்சர்வ் பண்ணிக்கும். அதனால சாதாரணமாக அனிமியா வரும். இவங்க என்ன சிம்டம்ஸ் வரும்னா நைட்டு ஆனால் அந்த வேர்ம்ஸ் வந்து ஆனஸ் வெளியே வந்து இச்சிங் ஏற்படுத்திடும். ஸோ நைட்டில் படுத்து சில பேர் சார் நைட் படுத்து எனக்கு மோஷன் வர அரிப்பு ஏற்பட்டுனா that is most likely to worms. அவங்க ஈஸியாக நம்ம ட்ரீட் பண்ணிடலாம். அப்புறம் வந்து முக்கியமாக ஆர்கன் எடுத்துட்டோம்னா கேஸ்ட்ரோ இன்டெஸ்டினல் ட்ராக்ட், வயிறு குடல் சார்ந்த உறுப்புகள். காமனாக ஒரு பெப்டிக் அல்சர், மைல்டு ப்ளீடிங் வந்துட்டு இருக்கும். இல்லை கேன்சர் ஸ்டமக், அது ரொம்ப ப்ளீடிங் வர ரேர், பட் அதுலேயும் வரலாம். அப்படியே ஸ்டமக் கீழே வந்தீங்கன்னா லார்ஜ் இன்டெஸ்டினில் பாலிப்னு சொல்லுவோம். அது சின்ன நீர் கட்டி, அது மல்லிப்பூ மொட்டு மாதிரி சின்ன சின்ன கட்டிகளாக இருக்கும். பாலிப் வந்து கொஞ்சம் ப்ளீடிங் வரலாம். இதே பாலிப் வந்து வருஷக்கணக்கு இருந்தால் it turn to கேன்சராக வரலாம். அதுக்கு கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா ஃபிஷர், பைல்ஸ், இந்த மாதிரி நிறைய திங்ஸ்னாலேயும் ப்ளீடிங் வரலாம். இதில் ஒரு முக்கியமான பாயிண்ட் எப்படின்னா, மோஷனில் வந்து கருப்பாக இருந்துன்னா that is due to blood loss வந்து அப்பர் ஜிஐ ட்ராக்ட். லோயர் ட்ராக்ட் வந்து பைல்ஸு ஃபிஷரில் பிளட் வந்து ரெட்டாக இருக்கும். இதே பிளட் வந்து upper intestine cancer, stomach cancer இல்லை பெப்டிக் அல்சர் ப்ளீடிங் வந்துச்சுன்னா கருப்பாக இருக்கும். ஸோ உங்கள் மோஷன் கருப்பாக போச்சுன்னா that most probably due bleeding வந்து upper GI tract like stomach and intestine. அடுத்து வந்து சில நோய்கள்னாலே வரலாம். நிறைய டிசீஸ் வந்து ஆர்பிசி ப்ரொடக்ஷன் குறைஞ்சு போயிடும். முக்கியமான ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ், பல கேன்சர், தைராய்டு தொல்லைகள், இது பல நோய்கள்னாலையும் வந்து ஆர்பிசி குறைஞ்சு ரத்த சோகை வரலாம். அடுத்து முக்கியமான காரணம் வந்து கிட்னி ஃபெயிலியர். இந்த கிட்னியில் எரித்ரோபாய்ட்டின் ஒரு ஃபேக்டர் வந்து உற்பத்தி ஆகி அது பிளட் சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் ஆகுது. ஸோ கிட்னி ஃபெயிலியர் ஆகும்போது ஃபர்ஸ்ட் அஃபெக்ட் ஆகுறது அனிமியா தான். இந்த அனிமியா ட்ரீட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிரமம். ஒரு ரேராக வந்து சில ட்ரக்ஸ்னாலே அனிமியா வரலாம். இப்போ கேன்சர் கொடுக்குற ட்ரக்ஸு, ரேடியோ தெரப்பி, அப்புறம் வந்து பிளட் ப்ரெஷர் கொடுக்குற ட்ரக்ஸ், இப்படி பல காரணங்கள் இருக்குது. ஸோ அனிமியா வரத்துக்கு நிறைய காரணம் இருக்குது. மோஸ்ட் காமன் காஸ் என்னென்னா சத்துணவு குறைவு, அடுத்து வந்து வேர்ம் இன்ஃபெஸ்டேஷன்ஸு, மூணாவது ஜிஐ ட்ராக்ட் ப்ளீடிங். இது இல்லாமல் கேன்சர், உடம்புல எங்கே கேன்சர் ஆரம்பித்தாலும் கேன்சர் முதல் அறிகுறியே வந்து அன்எக்ஸ்பிளைன்டு அனிமியா, என்ன காரணம் தெரியாமல் ரத்த சோகை. ஒரு நாள் ஆக ஆக அதனுடைய காரணம் தெரிஞ்சிடும். இப்படி பல காரணங்கள் இருக்குது. ஸோ உங்களுக்கு உடம்பு வீக் ஆச்சு, ரொம்ப டயர்டாச்சு, ஒரு பால்பிடேஷன் உடனே டாக்டர் போய் பாருங்கள். ரொம்ப சிம்பிள் டெஸ்ட். ஒரு ஹீமோகுளோபின் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு 15 கிராம்ஸ் 10 கிராம்ஸ் மேலே இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து அனிமியா கன்ஃபார்ம் பண்ணி போகிறோம். ஒரு சம்டைம் எடுத்து ஸ்மீர் எடுத்து பார்ப்பாங்க. ஒரு ட்ராப் எடுத்து வச்சு ஒரு மைக்ரோப்ஸ் பார்த்தோம்னா ஆர்பிசி குறைவாக தெரியும், அதில் மலேரியல் பேரசைட் அது இருக்கிறது தெரியும். ஏன்னா மலேரியெல்லாம் கூட அனிமியா வரலாம், அது பார்க்கலாம். முக்கியமாக லுக்கீமியாங்கிற கேன்சர், பிளட் கேன்சர் கண்டுபிடிக்க முடியும். ஸோ பிளட் ஸ்மீர் பார்க்க ரொம்ப ரொம்ப முக்கியம். இது இல்லாமல் சில பேர் நீங்கள் உங்களுக்கு மோஷன் பிளாக்காக போச்சுன்னா உங்களுக்கு டவுட்டாக இருக்கும், இந்த பிளாக் மோஷன் வந்து அயன் டேப்லெட்னாலேயா இல்லை குடலில் ஏற்பட்ட ரத்த கசிவான சந்தேகமாக இருக்கும். நீங்கள் மோஷன் எடுத்துக்கொண்டு என்ன லேபில் கொடுத்தீங்கன்னா அப்போ மைக்ரோ வச்சு பார்த்துட்டு இல்லை இல்லை இது ரத்த கசிவுனால இல்லை, இது அயன் டேப்லெட்னால நம்ம அயன் டேப்லெட் நிறுத்திட்டு வேறு மாற்றிக்கலாம். ஸோ 3 டெஸ்ட் பண்ண வேண்டியிருக்கும். ஒன்று சாதாரண பிளட் டெஸ்ட், ஹீமோகுளோபின் அளவு பார்க்குறதுக்கு, இன்னும் மைக்ரோ வச்சு பார்க்குறது, மூணாவது மோஷனில் பிளட் இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறது. ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு டாக்டர் என்ன காரணம் கண்டுபிடிப்பார். So it GI tract bleeding for example piles தான் ஒரு காரணம்னா பைல்ஸ் ஆப்ரேஷன் பண்ணி போடலாம். இல்லை பெப்டிக் அல்சர் தான் ஒரு காரணம்னா அது ஆன்டாசிட் கூட சரி பண்ணிடுவாங்க. இல்லை தைராய்டு ஒரு காரணம்னா தைராய்டு மாத்திரை. ஸோ காரணத்தை கண்டறிச்சு தக்க மாத்திரை கொடுத்துருவாங்க. ஸோ பேசிக்காக எல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னா, ஸோ வேர்ம்ஸ்னா அதுக்கு வந்து ஆல்பெண்டசால்னு ஒரு மாத்திரை 400 மில்லிகிராம் மாத்திரை தான். நீங்கள் டாக்டர் கன்சல்ட் பண்ணிவிட்டு அது நைட்டில் ஒன்று சாப்பிட்டீங்கன்னா ஒரு டயரி எந்த சைடு எஃபெக்ட் வராது, கபில் வேர்ம்ஸ் பூரா டிவோம் பண்ணிடும். அடுத்தது வந்து டாக்டர் உங்களோட டயட்டில் வந்து அயன் டேப்லெட்ஸ் கொடுப்பார். இந்த அயன் டேப்லெட் அயன் இருக்கும், B12 இருக்கும், ஃபோலிக் ஆசிட் 3 கலந்து அயன் டேப்லெட்ஸ் கொடுப்பாங்க. அது வந்து நீங்கள் நாள் கணக்கில் விடாமல் சாப்பிட்டுட்டே வரணும். ஒரு சில பேருக்கு என்னன்னா அந்த அயன் சாப்பிட்றதுனால கான்ஸ்டிபேஷன் வந்துடும். சில பேர்த்துக்கு கான்ஸ்டிபேஷனோட பிளாக் கலர் மோஷனாக வரும். அது பிளட் டெஸ்ட் பண்ணி நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இது இல்லாமல் வந்து சில பேருக்கு இன்ஜெக்ஷன் போடுவாங்க. சார் எனக்கு அயன் டேப்லெட்ஸ் ஒத்துக்கிறது இல்லை அப்படின்னா இன்ஜெக்ஷன் போடணும் இருக்கலாம். சில பேர் எமர்ஜென்சி ஆகிப்போச்சு, ஒரு மேசிவ் ஹார்ட் அட்டாக் இல்லை ஸ்ட்ரோக்கு இல்லை பைபாஸ் சர்ஜரி இல்லை ஒரு ரோடு ஆக்சிடென்ட்னா எமர்ஜென்சியாக பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் கொடுக்க வேண்டியிருக்கும். இப்படி பல நிலையில் சொல்லியிருக்கணும். ஒரு இது இல்லாமல் நம்ம டயட்டு சப்ளிமெண்ட் சொல்லலாம். அதில் வந்து நம்ம ஓரளவுக்கு வந்து நம்ம இம்ப்ரூவ் பண்ண முடியும். டயட்டு மெயினாக எடுத்துட்டிங்கன்னா கீரை தான். எல்லா கீரையிலையும் ஹை அயன் கண்டென்ட் இருக்குது. அகத்திக்கீரை, முருங்கைக்கீரை, எல்லாத்துலேயும் கீரை, எல்லா கீரையும் நம்ம டெய்லி எடுத்துக்க நல்லது. ரத்த சோகை குணப்படுத்தும் உணவுகளை வந்து பேரிச்சம்பழம், உலர் திராட்சை, பழங்கள் கொய்யாப்பழம், செவ்வாழைப்பழம், சப்போட்டா, மாதுளை, அத்திப்பழம். கீரையில் புதினா கீரை, முருங்கைக்கீரை, அகத்திக்கீரை. காய்கள் எடுத்துட்டோம்னா தக்காளி, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, பட்டாணி, பீன்ஸ், வாழைப்பூ, பீட்ரூட், அடர் பச்சை நிற காய்கறிகள். அப்புறம் அரிசி எடுத்தோம்னா மாப்பிள்ளை சம்பா, பூங்கார் சம்பா, நீல சம்பா அரிசி வகைகள். சிகப்பு அவல் ரொம்ப முக்கியம், ரெட் அவல், அது நிறைய சாப்பிடலாம். உளுந்து, தேன், பேரிச்சம்பழம், கருப்பட்டி, கேழ்வரகு, இந்த முடிஞ்ச அளவுக்கு இந்த உணவுகள் எடுத்துக்கலாம். இதோட அயன் அப்சார்ப் ஆகுனா வைட்டமின் சி தேவைப்படும். ஸோ இதோடு நீங்கள் முடிஞ்ச நெல்லிக்காய் அல்லது ஆரஞ்சு பழம் எடுத்திங்கன்னா அயன் அப்சார்ப் ஆகிறது பெட்டராக இருக்கும். ஸோ இந்த ரத்த சோகைங்கிறது ஈஸியாக டயக்னோஸ் பண்ணி ஈஸியாக குணப்படுத்தக்கூடியது. ஸோ ஜென்ரலாக ஒரு சிம்டம்ஸ், வேக் சிம்டம்ஸ், ரொம்ப டயர்டாக இருக்குது, ரொம்ப உடம்புலாம் வீக்காக தெரியுது, கால் கொஞ்சம் லேசாக வீக்காக வருது அப்படின்னா உடனே டாக்டர் போய் பாருங்கள். அவர் என்ன காரணம் கண்டுபிடிப்பார், காரணம் கண்டுபிடிச்சி அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் கொடுப்பார். அது இல்லாமல் சில டயட்டை அட்வைஸ் பண்ணுவார். இப்படி கீரை, பழம் நல்லா சாப்பிட்டு வந்தீங்கன்னா அயன் ரத்த சோகை வந்து ஈஸியாக குணப்படுத்தக்கூடிய நோயை. நன்றி, வணக்கம். Poongaatru நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க Poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.